நம்ம Thangamani.
அடேப்பா, தங்கமணி வர போறாரு.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பும் இல்லை.
வருவேனே தினம் தருவேனே தன்னை நானே.
தன்னை நானே.
போட அந்த பக்கம் தருவன் உனக்கு அங்க மண்ணி தானே சதி தருவேனே. இங்க விஷயம் தெரியுமே.
Thangamani skier.
Good morning Thangamani,
Very very good morning Anna. Have a good day.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
I am fine. நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
என்ன இன்னைக்கு இங்கிலீஷ் பேப்பர் முன்னுக்கு வச்சிருக்கீங்க?
எஸ், நான் ஒரு எஜுகேட்டடான ஆளுன்றது இன்றைக்கு நிரூபிப்பேன்.
ஐயோ, இதை நிரூபிக்கிறதுக்கு தமிழ் எஃப்எம் கிடைச்சிருக்கு.
இல்ல பரவாயில்ல, தங்கமணிக்கு வந்து வரைமுறைகள் கிடையாது.
சரி, ஓகே.
இங்கிலீஷும் வாசிக்கலாம், சிங்களமும் வாசிக்கலாம். என்ன சிங்களம் தான் கூட தெரியாது.
சரியா, ஓ சரி.
சரி, தெரியாதாக்கள் நிறைய தெரிஞ்ச மாதிரி செய்யகளை ஏன் நான் செய்யக்கூடாது?
அது சரிதானே. ம்
இன்றைக்கு வந்து பல விஷயங்கள் பேசப்படுது.
ம்
பியூமி அக்காட விஷயம் எல்லாம் ஆங்கில பத்திரிகையில வந்திருக்கு, நான் அதுக்காகவே வாசிப்பேன். சரியா?
தமிழ்ல போட விட்டுட்டாங்க நான்.
தமிழ்ல போடல, எங்கடாக்கள் போட மாட்டேன்.
ஓ ம் ம்
ஆனா எங்களுக்கு அவ்வளவு தெரியும்ன்றதால நாங்க தேடி பிடிச்சி இப்ப ஆங்கில பத்திரிகையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறோம்.
இனி இளம் இளம் யங்.
எல்லாம் ஜுவனன். சரியா? ஜோதிகள் மாதிரி நாங்க ஜுவனன்கள்.
ஓகே.
ஓகே, வீரகேசரி பத்திரிகை என்ன?
ம் ம்
மாகாண சபை முறைமையை அமல்படுத்த நல்ல சந்தர்ப்பம். 3 பிரதான வேட்பாளர்களும் திருத்தம் கொண்டு வந்து மாகாண சபை தேர்தலை நடத்த முன்வர வேண்டும். சபையில் சித்தார்த்த நம்பி வந்து கோரிக்கை விடுத்திருக்கிறார். என்ன இந்த ஜனாதிபதி தேர்தல், பொது தேர்தல், மாகாண சபை முறைமை, இந்த 13+ இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் பிரச்சனை.
ம் ஒரே சர்பத் மாதிரி இருக்கப்பா.
சர்ச்சை சர்பத்துக்குள்ள வந்து விதவிதமா இருக்கும் தானே, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
ஆமா ஆமா.
வேற ஏதாவது இல்ல ஒரு புதினமான
இல்ல அதான் சர்பத் மாதிரி எல்லாம் எல்லாம் மிக்ஸ்டா இருக்கு. ஆனா அது சுவை தருகிறது இல்ல, அதான் பிரச்சனை.
சுவை தருகிறது இல்ல, சர்பத் சுவை தரும், நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா. ம் சரி.
வெயிலுக்கு ஜில்லன்னு இருக்கும், இது கொல்லன்னு இருக்கு.
ஆ
மோடியின் செய்தியுடன் நின்று ஜனாதிபதியை சந்திக்கும் ஜெய்சங்கர் திருமலை பொருளாதார வலயம் குறித்து விசேட அவதானம்.
ம்
மலையக மக்களுக்கு வீடுகளை கையளிக்க ஏற்பாடு, தமிழ் கட்சிகளின் தலைவர்களுக்கும் சந்திக்க அழைப்பு என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு லிஸ்டோட வாராரு.
பெரிய ப்ரோக்ராமோட தான் வர.
அஜந்தா வந்து பெருசா இருக்கு.
ம் ம்
சரியா? எல்லாம் மோடி வரப்போறார், இப்படி இப்படி இருக்கணும், இப்படி இப்படி இருக்கணும், சிஸ்டம் இப்படி இருக்கணும், இது இப்படி இருக்கணும் சொல்லி எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி அப்படியே திருவண்ணாமலையும் கொஞ்சம் அள்ளி கையில கொண்டு இந்தியாவுக்கு போறார்.
ம் ஓகே.
ஓகே, கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்திடம் கட்சிகளை ஒப்படைக்க வேண்டும், கட்சி தலைவர் பதவியை நீதிவானுக்கு வழங்க வேண்டும்.
ம்
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச சொன்ன விஷயம் வந்து பயங்கர வைரலா மாறி இருக்கு.
ம் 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 சுதந்திர கட்சியை போய் இல்லாம பண்ண போறாங்க போலதான் தெரியுது.
இந்த மாதிரி ஏன் சொன்னவர் என்று சொல்லி. ஓகே, சுதந்திர கட்சி மட்டும் கிடையாது, எல்லா கட்சிகளையும் இங்க கொடுக்கணுமா?
ம் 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 ஓகே, அதுதான் என்ன.
அப்ப பாருங்க எங்கடாக்கள் அடங்குறாங்களா? அதானே.
ம்
1700 ரூபாய் சம்பளத்திற்கு ஒன்றிணைங்கள் அமைச்சர் ஜீவன் சபையில் கோரிக்கையாம். என்ன
இன்னமும் இந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்கேன் நான்.
அது போய்கொண்டே இருக்கும். அவங்களும் ஒத்துழைக்கும். நேற்று இந்த கம்பெனிகள் முதலாளிமார் சம்மேளனத்தின் முக்கியமான ஒருவரோடு பேசுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ஆஹா.
அவர் பல விஷயங்களை சொன்னார்.
ம்
ஏற்கவும் முடியாம இருக்குது, ஏற்கக்கூடிய மாதிரியும் சிலது இருக்குது.
ம்
ஆனா நாங்க அதுல முடிவெடுக்கிறதுக்கு யாரோ தானே என்ன.
ம் ம்
ஆனா ரெண்டு பக்கம் நியாயங்களையும் கேட்கிறோம்.
ஓ
ஆனா அந்த மக்களுக்கு 1700 ரூபாய் போய் சேர்ந்தே ஆகணும். அதுல நாங்க பிடிவாதமா இருக்கிறோம்.
ம் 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 எப்படி அவர் கொடுக்க முடியும் என்றாரா, கொடுக்க இயலாது என்றாரா?
அவரு மேலாண்டுதான் கதைக்கிறார்.
ஆஹா.
சரி, அதை ஏன் கதைப்பார்?
இனி எங்கள் பக்கமும் அவர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும் தானே.
அவங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்கும்.
ம்
ஆனா அடிப்படை வசதிகளே இல்லாமல் அன்றாடம் அன்றாடம் கஷ்டப்படுற மக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை விட அவங்களோட பிரச்சனை பெரிய பிரச்சனை இல்ல.
ம் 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 ம்
சரியா? அதனால முதல்ல ஜீவ காருண்யம் முக்கியம். என்ன பாராளுமன்ற பலத்தை கொண்டு பதவி காலத்தை நீடிக்க முயற்சி, ஜனாதிபதியின் நீதிமன்ற விமர்சனத்திற்கு சுமந்திரன் நம்பி வியாக்கியானமாம்.
ஆமா. ஆஹா.
இந்த வருட குறை நிரப்பு மதிப்பீடாக 875 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக இன்னொரு செய்தி வந்திருக்கு.
ம்
கதிர்காமத்துக்கான காட்டு வழி பாதை 30ஆம் தேதி திறக்கப்படுதாம். என்ன ஓம் ஓம் ஓம்.
ம் நம்ம டக்குன்னு போயிடலாம். சரி.
கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் வந்து சொல்லியிருக்கிறார். இவ்வளவு நாளும் மூடி இருந்தது, அதுக்குள்ள நிறைய சிக்கல்கள் இருந்ததால் அது மூடப்பட்டது.
ம் ம்
எனவே நேற்றைய தினம் மட்டக்களப்பில் வச்சு கிழக்கு மாகாண ஆளுநர் சொல்லியிருக்கிறார்.
ஓகே.
ஜனாதிபதிக்கான நிதியில் ஐதேக இயங்குகிறது விஜித்த ஹேரத் சபையில் குற்றச்சாட்டு.
ம் ம் ம்
ஆளாளுக்கு இப்படி மாறி மாறி குற்றச்சாட்டை வச்சு என்னென்ன நடக்க போகுது?
அதுக்கான தீர்வு பெறாம குற்றங்கள் மாத்திரம் முன்வைக்கப்படும்.
லவ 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 லம்பா வாயப்பட்டு அடிச்சு கொண்டு கிடக்க வேண்டியதுதான்.
ம் அப்படிதான் எங்களுடைய நாடு போயிட்டு இருக்கு இப்ப.
தடை உத்தரவால் உயர் நீதிமன்றத்தை மூட வேண்டிய நிலைமை ஏற்படும். அரசியலமைப்பு பேரவை பொறுப்போடு செயற்பட வேண்டும்.
ம்
சபையில் நீதியமைச்சர் வலியுறுத்தல். மத்திய வங்கி சேவையாளர்களின் வட்டி அதிகரிப்பை திருத்துங்கள், சம்பள அதிகரிப்பும் தவறு, அரசு நிதிக்குழுவின் தலைவர் ஹர்ஷ டி சில்வா வந்து சொல்லியிருக்கிறார்.
இப்ப மத்திய வங்கி ஆட்கள் அங்க இருக்கிறவங்க சம்பளம் கொஞ்சம் கூடுமென்னு சொல்லி பார்த்தா இப்ப அதுலயும் பிரச்சனை பண்ணிட்டாங்க.
எல்லா இடத்துலயும் கை வைப்போம், நாங்க சும்மா ஆக்கள் கிடையாது.
ஆனா ஹர்ஷ டி சில்வா சொல்றாருன்னு சொன்னா ஏதாவது ஒண்ணு இருக்கணும்.
ஓ
அவர் பொருளாதாரம் தொடர்பாக தெரிந்தவர் தானே.
ஓ இருந்தா நல்லது.
எனவே அப்படி ஏதாவது நல்லதான் சொல்லியிருப்பார்.
வவுனியாவில் நில அதிர்வு.
ஓ, ஏற்கனவே நேற்று முன் தினம் என்ன?
சரியா? நேற்று முன்தினம் இரவு 11:02 நடந்தது.
ம் ஆமா
நாங்க நேற்று சொன்ன நாங்க
ஆமா, நேற்று சொன்னாங்க. நான் பேப்பர்ல அடிக்கல தானே, இன்றைக்கு தானே வரும். எனவே பிரச்சனை. ஆனா பெரிய பாதிப்பு எதுவும் இல்லை.
குட் பாய்.
ஆனா திடீரென வவுனியா குலுங்கினது தான் அதிர்ச்சியா இருக்கு.
எனக்கு இன்னொரு அதிர்ச்சியா இருக்கு, என்ன தெரியுமா?
என்னது,
முல்லைத்தீவுல மர்மமான ரெண்டு ஒளி தெரிஞ்சதாம் அதே நாள்ல.
உண்மையாவா?
ஐயோ, ஏலியன்கள் எல்லாம் கிளம்பி விட்டார்களோ தெரியவில்லை.
சரி. ம் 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 ம்
தினக்குரல் பத்திரிகை என்ன? நீதியரசர்கள் ஓய்வு பெற்றதன் பின்னர் உயர் நீதிமன்றத்தை மூட வேண்டி வரும் பிரதம நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ கடும் எச்சரிக்கை. அவர் சொன்ன விஷயம் வந்து பயங்கரமா இப்ப மாறி இருக்கின்றன.
ம் ம் ம்
ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 6 வருடம் நீடிக்க ரணில் முயற்சி எதிர்காலத்தில் ஆபத்தானதாக மாறலாம் சுமந்திரன் சொல்லிட்டார்.
ம் ம்
சரியா? இப்ப எல்லாரும் வந்து ஜனாதிபதிக்கு ஆமா
டார்கெட் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையா ஜனாதிபதியினுடைய ஆட்சி காலம் 5 வருஷத்தை விட 10 வருஷம் இருந்தா நல்லா இருக்கு தானே. ஏற்கனவே செயற்படுத்த ஆரம்பித்த அந்த செயற்திட்டங்களை எல்லாம் முழுசா முடிக்கலாம்.
ஓம் ஓம்
இல்லைன்னா மக்கள் இருக்கிறாங்க, வெளியில அனுப்பிடுவாங்க.
ஓம் ஓ அதுதான்.
அதானே இந்த காலத்துல அதெல்லாம் பழைய காலம் இல்லை, இது புது காலம்.
ஓ, இது 2K kids காலம்.
மக்கள், ஆமா, மக்கள் கிளர்ச்சி முக்கியமானது.
ஓகே, எப்படி கிளர்ந்தாலும் ஒண்ணு நடக்காதுன்னு தெரியும் தானே.
சரி சரி.
பாலினம் மாற விரும்புகிற எம்பிக்கள் என்று சொல்லி பயங்கரமான ஒரு கண்டன் வந்திருக்கண்ணே. என்ன சொல்லி இருக்கிறார் விமல் வீரவன்ச என்று சொல்லி சொன்னா, பாலின சமத்துவ சட்டம் மூலம் பாலின சிகிச்சை மாற்று வியாபாரத்தை ஊக்குவிக்கிறதுக்கு தான் ஆதரவாக இந்த சட்டம் மூலத்தை கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்
அடுத்த கட்டம் இலங்கையில சில அமைச்சர்கள் வந்து ஆண்கள் பெண்களாக மாற ஆசைப்படுகிறோம், பெண்கள் வந்து ஆண்களாக மாற ஆசைப்படுகிறோம். இந்த மாதிரி ஒரு கொலாபரேஷன்ல வந்து பாடுறதுக்கு விருப்பமா இருக்கிறோம்னு சொல்லி இவர் ஒரு கதையை கட்டி விட்டார். சரியா?
ஆனா இப்ப இந்த பாலின சமத்துவம் தொடர்பாக உலகமெங்கும் பேசப்படுகிறது தானே.
ஓ,
அதற்கு எதிராக இலங்கையில் கூட அண்மையில் இந்த விழிப்புணர்வுகள் எல்லாம், அதாவது அதற்கு ஆதரவாக விழிப்புணர்வுகள் எல்லாம் வழங்கப்பட்டது.
எதிராக ஆதரவாக பிரைடு நடந்தது எம்பசிக்கு முன்னாலேயா?
நான் போற வழியில கனடா எம்பசிக்கு முன்னால் இல்ல, கனடாவினுடைய அம்பாசிடரோட வீட்டுல கனடா கொடிக்கு பக்கத்துல இந்த பாலின சமத்துவ கொடியும் பறந்து கொண்டிருக்கிறது.
நீங்களும் நானும் போய்க்கானே. ஆமாம் ஆமாம் ஆமாம். யாழ்ப்பாணத்துல, கொழும்புல, நுவரெலியாவில் என்று சொல்லி இந்த என்ன புறப்பாலினத்தவர்கள் எல்லாருமே வந்து பிரைடு அந்த இதுகளை எல்லாம் நடத்தி இருந்தாங்க.
எல்லா இடங்கள்லயும்.
சரி, ஓகே, அது ஒரு பக்கம் அனுமதி கொடுக்கப்பட்டாச்சு.
தாய்லாந்துலயும் அதுக்கான அனுமதி வழங்குறதுக்கான கொடுக்கப்படும்.
ஓகே, விமல் வீரவன்சவுக்கு என்ன விருப்பமாச்சோ தெரியாது, அவர் இந்த கதையை கதைச்சு விட்டுட்டார்.
சரி, ஓகே ஓகே
சாகரா மாணவிகளுக்கு சில தினங்களில் பெறுவார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கேன். மூன்று முக்கிய ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு ஆதரவு, மாகாண சபைகளை இயங்க செய்ய இதுவே சரியான தருணம் என்றும் ஒரு செய்தியை தினகரன் கொண்டு வந்திருக்கிறது.
ஓகே.
மன்னிக்கவும், தினகரன் இல்ல, தினக்குரல்.
ம் ம் ம்
தமிழன் பத்திரிகை என்ன? சட்டமாதிபருக்கு ரணில் ஆதரவு, அரசியல் அமைப்பு பேரவையின் முடிவை ஓரங்கட்டி ஜனாதிபதி சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவை நீடிப்பிலும் மாற்றமில்லை என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம்
தொழிலாளர்களை கைது செய்யும் அதிகாரம் எவருக்கும் கிடையாது, ஜீவன் பாராளுமன்றத்தில் பேச்சு.
ம்
சம்பள அதிகரிப்புக்கு எதிராக கம்பெனிகள் உயர் நீதிமன்றத்தில் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கின்றன.
ம்
1700 ரூபாய் கொடுக்கவே மாட்டோம் என்று சொல்லி இவங்களுமா அடம் பிடிக்கிறார்கள்.
ம்
என்ன நீதிபதிமார் சுயாதீனம் இல்லை சொல்கிறார் நீதியமைச்சர் என்று சொல்லி ஒரு செய்தியோடு இழுவை மடிவலை மீன்பிடி தொடர்பில் கவனியுங்கள் சபையில் கோரினார் சஜித், கவனிப்பதாக டக்ளஸ் உறுதி.
ஓகே.
சஜித்தையா சொல்லியிருக்கிறார், கடற்தொழில் அமைச்சர் ஓகே என்று சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அப்படியே டெய்லி மிரர் பத்திரிகையில் என்ன, பியூமி ஹன்சமாலியின் சொத்துக்கள் தொடர்பாக சமர்ப்பிக்க சொல்லி இப்போது ஒரு பெரிய கேஸ் ஒன்று போக தொடங்கி இருக்கு.
அவங்கள்ட்ட ஏற்கனவே அவங்க பணக்காரி தான், நிறைய காப்பு சங்கிலி எல்லாம் போட்டிருப்பாங்க.
பணக்காரியனுடைய தான் சொத்துக்கள் என்று வந்திருக்கிறார்.
அதான் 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 அதான். இப்ப நிறைய நாளுக்கு பிறகு இப்ப ஃபியூமி இந்த சொத்துக்களை ஏன் கொடுக்க சொல்றாங்கன்னு சொல்லி தெரியல. ஆனா கொடுக்கட்டும், பிரச்சனை ஒண்ணு போகுது.
ஏற்கனவே இப்ப ஒரு பிரச்சனை போகுதானே, இலங்கையில் இருக்கிற செல்வந்தர்கள் வந்து இந்த வரி கட்ட வேணும் என்ற ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆமா. ம் ஆமா.
அடுத்து பல பேர் வந்து ஒளிச்சு விளையாடுறது கட்டுரை இல்ல, அதுக்காகவே இந்த மாதிரி பல விஷயங்களை இன்னைக்கு கிளப்பி விடுவினம்.
ம் ம்
அது மட்டும் இல்லாம டெய்லி மிரர்ல இன்னொரு செய்தி வந்திருக்கேன்.
ம்
பௌத்த மத அவமதிப்பு செய்தது என்று சொல்லி ஒரு யூடியூபர், அதே மாதிரி ஒரு நகைச்சுவை பேச்சாளர், ஸ்டாண்ட் அப் கமெடியன், ஒரு லேடி, என்ன பெயர் என்று சொல்லி சொன்னா நட்டாஷா, அவவும் புரூனோ திவாகர் ஆகியோர் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கு.
ம் ஆஹா. ஓகே. ஆ. ம் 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 ஆ.
ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ளே இருந்தவை இப்ப வெளியே வந்திருக்கு.
வைக்க. ம் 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 சரி.
தினகரன் பத்திரிகை என்ன சொல்லுதுன்றால், கைத்தொழில் துறைக்கு நிதி உதவி வழங்க புதிய அபிவிருத்தி வங்கி என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ம் ம்
மலையக தசாப்தம் கந்துக்கர தசகய திட்டத்தின் கீழ் 9622 மில்லியன் செலவில் 97 பிரதேச செயலக பிரிவுகளில் 14,088 திட்டங்கள் வந்து ஆரம்பமாமன்ன.
ம் ம்
இந்திய வெளிநாட்டு அமைச்சர் ஜெய்சங்கர் வர்றார், அந்த செய்தி வந்திருக்கு. தபால் முத்திரை விலையை அதிகரிப்பதற்கு தீர்மானம் என்று சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. பொசன் பௌர்ணமி தினத்தன்று சகல மதுபான சாலைகளுக்கும் பூட்டு. நாளைக்கு வந்து பொசன்.
ம் ம் ம்
இன்றைக்கு நேற்றெல்லாம் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எங்கட ஆபீஸ்லயே வந்து தன்சல் எல்லாம் போட்டவே.
ஆமா, தான சாலை. ம்
இன்றைக்கும் ஐஸ்கிரீம் தன்சல் எல்லாம் இருக்குது, டி பிளாக்குக்கு வாங்கன்னு சொல்லி நேற்று ஒரு அறிவிப்பு வந்தது பார்த்தேன் நான்.
ஆமா, இன்னைக்கு நேற்று பான் தாங்க பானம் சீனி சம்பளம், இன்னைக்கு ஐஸ்கிரீம். இனி கிடைக்க வேணும் இந்த நாட்கள்ல.
நாளைக்கு சோறு கறி, எப்படி பல விஷயங்கள் இருக்குது.
ஓகே
எனவே நாங்கள் பொசனையும் கொண்டாடுவோம், எல்லாத்தையும் கொண்டாடுவோம், சந்தோஷமாக ஐக்கியமாக இருப்போம், அன்பை பறைசாற்றுவோம். அண்ணா
ஓகே, நன்றி. அப்புறம்
ஏன் அவசரமா அனுப்புறீங்க? டைம் சரியா?
டைம் சரி.
<laughs> ஓகே, நன்றி, வணக்கம். நாளை சந்திப்போம். எல்லாம் முடிஞ்சது போங்க.
அனுசரணை.
இறுதி யாத்திரைக்கு அவசரப்பட வேண்டாம். சட்டவிரோதமாக படகு மூலம் ஆஸ்திரேலியா செல்வதற்கு வித வாய்ப்பு செல்வதற்கு வித வாய்ப்பு செல்வதற்கு வித வாய்ப்பு.